ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
முல்லை பெரியாறு அணை குறித்து மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்துகிற வகையில் விஷமத்தனமான கருத்துக்களை மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி கூறியிருக்கிறார் என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், கேரள மாநிலத்தைச் சேர்ந்த மத்திய பாஜக அமைச்சர் சுரேஷ் கோபி முல்லை பெரியாறு அணை குறித்து மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்துகிற வகையில் விஷமத்தனமான கருத்துக்களை கூறியிருக்கிறார். உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் தமிழ்நாட்டின் உரிமைக்கு பாதுகாப்பாக இருக்கும்போது கேரள மாநிலத்தைச் சேர்ந்த மத்திய பாஜக அமைச்சர் தமிழ்நாட்டின் நலன்களுக்கு விரோதமாக இத்தகைய கருத்துக்களை கூறுவதை எவரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சுரேஷ் கோபி கேரள மாநிலத்திற்கு மட்டும் அமைச்சரா, இந்திய முழுமைக்குமான அமைச்சரா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். சுரேஷ் கோபியின் பேச்சு குறித்து பிரதமர் மோடி தலையிட்டு மத்திய அரசின் நிலையை தெளிவுபடுத்த வேண்டும். இந்த கருத்து மத்திய அமைச்சரின் கருத்தா, பிரதமர் மோடி அரசின் கருத்தா என்பதை அறிந்து கொள்ள தமிழக மக்கள் விரும்புகிறார்கள். ஏற்கனவே காவிரி பிரச்சனையில் கர்நாடகத்தோடு உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் கேரள மாநிலத்துடன் போராடுகிற நிலைக்கு சுரேஷ் கோபி தள்ளியிருப்பது மிகுந்த கண்டனத்திற்குரியது. எனவே மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிற தமிழக முதல்வர் ஸ்டாலின் மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபியின் முல்லை பெரியாறு அணை குறித்த கருத்தை பிரதமர் மோடியின் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார்.